உயிர்களுக்கு உணவளிக்கும் அனைத்து விவசாய சொந்தங்களுக்கும் ராகவேந்திரனின் பசுமை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி வயல் வந்து நடவு நட்டு 55வது நாள். இதை வந்து நம்ம நல்லா கிராப் பண்ணி விட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே ஈவனாக வந்து பயிரை கட் பண்ணி விட்ருக்கோம். ஏன் கட் பண்ணி விட்ருக்கோம்னா, இன்னையோட கிட்டத்தட்ட நடவு நட்டு 55 நாள் ஆகுது. இனி வருங்காலகட்டத்தில் அக்டோபர் நவம்பரில் வந்து நல்ல புயல் மழை சொல்லியிருக்கிறாங்க. இந்த புயல் மழையில் வந்து நல்ல நம்ம பயிர் ஓங்கி வளர்ந்ததுனால அது கதிர் வர்ற நேரத்தில் புயல் காற்றடிச்சுன்னா அப்படியே சாஞ்சிரும் கதிர் முத்துறதுக்கு முன்னாடியே. அதனால் இந்த மாதிரி ஸ்க்ராப் பண்ணி விட்டோம்னா கதிர் வந்து வரும்போது சாயாது. பயிர் இன்னும் வந்து ஒரு 20 நாளுக்கு வந்து கழித்து தான், 20-30 நாள் கழித்து தான் கதிர் வரும். அதனால் இது வந்து ஒரு முன்னெச்சரிக்கையான ஒரு நடவடிக்கை தான். வரும் முன் காப்பதே சிறந்ததுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே போல் தான் நம்ம வந்து மழை பயிர் நல்லா வளர்ந்துட்டு கதிர் வர்ற நேரத்தில் கதிர் வர்றதுக்கு முன்னாலே சாஞ்சிருச்சுன்னு வச்சிங்களேன், கதிர் வந்த உடனே சாஞ்சிருச்சுன்னு வச்சிங்களேன், அது நம்மளுக்கு ரொம்ப பால் ஏறாமல் ஊட்டம் ஏறாமல் நம்மளுக்கு வந்து நெல்லாம் பதறாக போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக தான் நம்ம இந்த இது இப்போ நம்ம வயலை வந்து ஸ்க்ராப் பண்ணி விட்டுருக்கோம். இந்த ப்ரெஷ் கட்டரை வச்சு தான் நம்ம வந்து இந்த ப்ரஷ் கட்டரை வச்சு தான் நம்ம வந்து வயலை கட் பண்ணி விட்டுருக்கோம், ஸ்க்ராப் பண்ணி. இது ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு மிஷின் தாங்க. இது வந்து 2 ஸ்ட்ரோக் இன்ஜினு, வைப்ரேட்டர் வந்து ஜாஸ்தியாகுது. அவ்வளோ சாதாரணமாக தான் இதை ஓட்ட முடியாது. ரொம்ப ஷோல்டர் பெயின் வருது, ரொம்ப வைப்ரேட் ஆகுது. திடகாத்திரமான ஆள் தான் இதை ஓட்ட முடியும், எல்லாராலையும் இதை ஓட்ட முடியாது. அப்படியே ஓட்டினாலும் ஒரு மணி நேரம் ஓட்டினா ஒரு கேப் கொடுக்கணும். அப்போ தான் அந்த இன்ஜின் இல்லைன்னா தன்னால் ஆஃப் ஆகிடுது. இப்படி தான் நம்ம வயலை கட் பண்ணி விட்டுருக்கோம். இது ஒரு நல்ல ஒரு முன்னெச்சரிக்கையான நடவடிக்கை தான். இதனுடைய பயனை நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எப்படி வர காலத்தில் மழை வெள்ளத்தில் இது சாயாமல் அப்படியே கதிர் நின்றா உங்களுக்கு அதையும் நான் வீடியோ போட்டு ஷேர் பண்ணுறேன். இயற்கை விவசாயம் செய்வோம், எல்லோரும் ஆரோக்கியமுடன் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.